அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே என்று பொதுவாக சொல்லிவிடலாம். ஆனால் இவர்களை அப்படி சொல்லிவிட முடியாது. என்ன என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப அவர்களை நெஞ்சில் ஏற்றி கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லோரையும், கோவையில் இருக்கிற நல்ல செயல்கள் நடக்கிற எல்லோரையும் அரவணைத்து தட்டி கொடுத்து நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கொள் என்று சொல்கிற இந்த விழாவினுடைய தலைமை நந்தகுமார் அவர்கள். வனிதா மோகன் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உலகம் சொல்லும். கோவையின் அடையாளம் கோவை என்றால் செந்தூர்பாரி அவர்கள் சொன்னது மிக கொஞ்சம் கூட பிழை இல்லை. எங்கு போனாலும் இந்தியா முழுக்க பல்வேறு சுற்றுச்சூழல் கூட்டங்களுக்கு போகிற போது கோயம்புத்தூர் என்றால் தட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ சொல்ல தருவாங்க. எனக்கு தெரியும் சிறுதுளியை பற்றி. சிறுதுளி, எஸ், சிறுதுளி என்ற அந்த இந்தியா முழுக்க உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தைக்கு கோயில் கோவையின் உயிராக இருக்கக்கூடிய மேடம் வனிதா மோகன் அவர்களே, இன்னைக்கு காலையில தான் அந்த மாபெரும் கூட்டத்தில் பங்கேற்ற மகிழ்ச்சியோடு திரும்பி இருக்கிறேன். பதினோரு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்கள், இந்த ஆண்டு மூன்று லட்சம் மரங்கள். பதினோரு பத்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு மரம் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்கள், இந்த ஆண்டு மூன்று லட்சம் மரங்கள். பதினோரு ஆண்டுகளில் இருபத்தஞ்சு லட்சம் மரங்களை மரங்களை வளர்த்தெடுத்திருக்கிறார். சும்மா நட்டதாக கணக்கு காட்டல. அந்த வெற்றி கதையின் நாயகன் வனத்துக்குள் திருப்பூரினுடைய உயிர் திரு சிவராமன் ஐயா. இவர்களை சொல்லாமல் பெருமனை தலைமையில் இருந்து சொல்ல முடியாது. அதே போல் கொடிசியா தொழில் வர்த்தக சபை அவற்றினுடைய பிரதிநிதிகள், இவர்களை இவர்களுக்கு வணக்கம் சொல்லி எதிரில் இருப்பவர்களை எல்லாம் குறைத்து சொல்ல முடியாது. எனக்கு இந்த சபையை பார்த்தபோது ஒரு விதமான ஒரு உணர்வு பொங்குகிறது. செயல்களத்தில், சுற்றுச்சூழல் தளத்தில் இயங்கக்கூடிய பல்வேறு செயல் வீரர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய கல்லூரி காலம் தொட்டு நாங்கள் எல்லாம் கவிதை எழுதிய காலத்திலிருந்து கரம் கோர்த்து நடந்த ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான நட்புக்குரிய நண்பர் முத்தையா இங்கே இருக்கிறார். என்னுடைய அன்புக்குரிய மீனாட்சி சுந்தரம் இங்கே இருக்கிறார். நாங்கெல்லாம் இலக்கிய உலகத்திலிருந்து வந்தவர்கள். இங்கே கல்லூரி பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். சென்னையிலிருந்து செந்தூர்பாரி வந்திருக்கிறார். மருதாசலம் ஐயா போன்று நல்லவை நடப்பதற்கு துணை நிற்பவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருடைய பெயரும் சொல்ல முடியாது. ஆனாலும் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், அதற்கு அதற்கு பிறகு இந்த இந்த கூட்டத்திற்கு யார் அழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இத்தனை தளத்திலிருந்து வந்தவர்கள் இளங்கோ என்கிற பெயருக்காக வந்திருக்கிறீர்கள். அந்த இளங்கோ மூன்று அடையாளங்களை கொண்டவர். என்னை பொறுத்தளவில் எல்லோருக்கும் தெரியும், அவர் கோவையினுடைய வரலாற்றை ஆவணப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரியும்.
அது உண்மைதான். பதினாலு புத்தகங்கள், பதினாலும் கோவையினுடைய வரலாறு. இவ்வளவு சிறப்பாக இந்த மண்ணினுடைய பதிவுகளை ஆவணப்படுத்தியிருக்க வேற யாராலும் முடியாது என்றுதான் தோன்றுகிறது. அவருடைய உழைப்பை நான் அறிவேன். இந்த நூலுக்கு அவர் உழைத்த முதல் பயணம் அந்த இந்த நதி உருவாகிற இடம், ஆறு உருவாகிற இடம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அந்த கோவை குற்றாலம் பகுதிக்கு முதன் முதலாக அவரோடு பயணம் செய்தவன் நான். இறுதியாக நொய்யல் இந்த ஆறு காவிரியோடு கலக்கிற இடத்திற்கும் அவரோடு பயணம் செய்தவன் நான். என்னோடு ஈஸ்வரன் ஐயா வந்தார்கள், சிவராமன் ஐயா அனுப்பிவிட்டு. அந்த பயணத்தில் கூட இருந்தவன் மட்டுமல்ல, ஒரு முகம் வரலாற்று முகம் என்றால் அவருடைய இன்னொரு முகம் சுற்றுச்சூழல் முகம். அந்த முகம் எங்கள் இரண்டு பேருக்கும் பொதுவானது. எங்கள் இருவரையும் இலக்கிய உலகத்தில் நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிற போது, தமிழ் சார்ந்த வேலைகளில் இயங்கிக் கொண்டிருக்கிற போது, சுற்றுச்சூழல் என்பது மாலை நேரத்து பொழுதுபோக்கு அல்ல, அது வாழ்க்கை, அது அரசியல், அது பொருளாதாரம் என்று ஆழமாக எங்களுக்கு, எனக்கும் இளங்கோவுக்கும் விதைத்தவர், இன்றைக்கு நினைவு கூறத்தக்கவர், பூவுலகின் நண்பர்களை உருவாக்கிய அமரர் நெடுஞ்செழியன் அவர்கள். அவர்தான் எங்களை இணைத்தார். அங்கிருந்துதான் நாங்கள் எங்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறோம். அப்போதுதான் அப்போதே பல்வேறு சூழலியல் மொழிபெயர்ப்புகளை எழுதி எழுத ஆரம்பித்தார் இளங்கோ அவர்கள். அவை தமிழகத்தில் முன்னோடியாக அவை இருந்தவை. அங்க இது இரண்டாவது முகம் அவருடைய. மூன்றாவது முகம் இந்த நூலில் தான் தெரிகிறது. நான் முத்தையா அவர்களிடம் பேசுகிற போது கூட சொன்னேன், இந்த நூலை நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டால் இது இலக்கிய நூலாக இருக்கிறது, சுற்றுச்சூழல் நூல் அல்ல. ஏனென்றால் இது ஒரு புதினம், ஒரு நாவல். அவருடைய மற்ற நூல்களை நாம் படித்திருப்போம். ஒரே ஒரு நாவல், யானையை பற்றி ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். மற்றவையெல்லாம் கட்டுரை தொகுப்பு. கோவை வரலாறு, siruvani வரலாறு எல்லாம் அவை மிகப்பெரிய ஆவணங்கள் தான். ஆனால் அவை கட்டுரை வடிவில் இருந்திருக்கின்றன. ஆனால் இந்த நூல் ஒரு புதினமாக இங்கு தமிழ் பேராசிரியர்கள் கந்த சுப்பிரமணியம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக கல்லூரிகளில் தமிழ் பாடத்தில் வைக்கப்படக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு நூலாக இது இருக்கிறது. இந்த புதினம் நாவல், இந்த நாவல் குள் போவதற்கு முன்பாக இதை நான் எப்படி எனக்கு எனக்கு இந்த இலக்கியத்திற்குள்ளாக நான் ரொம்ப தூரம் கடந்து வந்து விட்டேன். இலக்கிய உலகத்துக்குள்ளா நுழைய முடியாது. ஆனால் எனக்கு சில மலரும் நினைவுகளை இளங்கோ இந்த நூலின் மூலமாக அறிமுகப்படுத்துகிறார். தொண்ணூறுகளில் ஓசை அமைப்பு இரண்டாயிரத்தில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தொண்ணூறுகளுடைய இறுதியில் அப்போது கௌசிகா நதியும் இல்லை, கௌசிகா நதிய அமைப்பும் இல்லை. ஆனால் செல்வராஜ் இருந்தார். செல்வராஜ் ஊராட்சி ஒன்றியத்துடைய தலைவராக இருந்தார், பஞ்சாயத்து பிரசிடண்டாக இருந்தார். இங்கே இருந்த மீனாட்சி சுந்தரம் நான் எங்களை எல்லாம் கவிதையை வாசிக்க அழைத்தார்.
அங்கே நாங்கள் கவிதை வாசிக்கிறோம். அப்போது நான் வாசித்த கவிதையினுடைய இரண்டு வரிகள் இப்போது எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆற்றில் என்ன இருக்கும், ஆற்றில் என்ன இருக்கும், தண்ணீரை தவிர எல்லாம் இருக்கும், நொந்து சாட்சி சொல்கிறது நொய்யலாறு என்று அப்போது வாசித்தேன். அந்த வலி, அந்த வலிதான் செயல்பட ஆரம்பித்தது. இது செயல்பட ஆரம்பித்த உடனே, எங்கள் ஓசை அமைப்பு ஆரம்பித்த உடனே ஒரு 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 பெரிய கூட்டம் கோவையில் நடைபெறுகிறது. மேத்தா பட்கர் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். அப்போது ஒரு பாடலை ஓசை அமைப்பின் சார்பாக கவிஞர் அபயநாயகன் எழுதி பாடுகிறோம். அந்த பாட்டின் இரண்டு அந்த வரிகள் எனக்கு முழுக்க ஞாபகம் இல்லை. ஆனா பாடல் என்னவென்றால் எல்லோருக்கும் தெரிந்த பாட்டு தான். முதல் பல்லவி அது இந்த மண்ணின் உயிரான பாடல், இந்த மண்ணினுடைய வரலாற்று பாடல். ஓலையக்கா கொண்டையிலே ஒரு கோடி தாளம்பு, தாளம்பூ சித்தாட தலநறைய பூக்காடு என்று அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். இது நம்முடைய மரபின் வழியாக வர பாட்டு. பொய்யல்ல பொங்கல் அன்னைக்கு அந்த பூ எடுத்துட்டு போடுற பாட்டு. அதை வைத்துக் கொண்டு அடுத்த வரியை எழுதுறோம். வெற்றிலையும் வெள்ளிரியும் வச்சிருப்பாங்க நொய்யலிலே, நொய்யலாத்த காணலையே நொந்து போனா ஓலையக்கா. ரெண்டாயிரத்துல பாடின பாட்டு இது. ஆத்தோரம் கரையோரம் ஆவாரம் பூத்திருக்கும், ஆவாரம் பூ காணலையே ஆத்து மணலும் போயிருச்சே என்று ஒரு இலக்கிய தேடலோடு இந்த ஓசை அமைப்பு எழுந்த போதுதான் இப்போ அந்த தகுதி எங்களுக்கு இந்த இலக்கிய நூலாகவும் இதை மதிப்பிடுகிற ஒரு ஒரு அந்த உரிமை இருக்கிறதாக இந்த நூலை நான் கருதுகிறேன். தவிர இந்த நூலை வந்து பெருசா பேச வேண்டியதில்லை. இந்த நூல் என்ன சொல்கிறது என்பதற்கு மேடம் வனிதா மோகன் அவர்கள் ஒரு அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அணிந்துரைய படிச்சா போதும், இந்த நூல்ல என்ன சொல்லியிருக்கிறது என்பதை மிக அழகாக சொல்லியிருப்பார். இந்த நூலை படிக்க படிக்க ஒவ்வொரு நுண்ணிய தகவலையும் ஆவணப்படுத்தி வழங்க வேண்டும் என்ற நூலாசிரியரின் உன்னத நோக்கத்தையும் தகவல்களையும் திரட்ட எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சிகளையும் பயணங்களையும் உணர முடிகிறது மேடம் சொல்லியிருக்காங்க. அதே போலதான் ததிம்பி வழியும் புள்ளி விவரங்களோடு தரவுகளோடு கூடிய நீண்ட நெடிய நதியின் பயணத்தை படிக்கும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் வாசகருக்கு அளிப்பது என்பது எளிதான காரியமில்லை. ஆனால் நூலாசிரியர் அதை வழங்கி இருக்கிறார் என்று சொல்லி பொதுமக்கள் படிக்கின்ற கதைப்போக்கில் அமைந்துள்ள நாவலாக இருந்தாலும் மாணவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் நூலில் உள்ள தகவல் அமைந்துள்ளன என்று இந்த நூலை பற்றிய மிக அழகான ஒரு அறிமுகத்தை அணிந்துரையிலே வழங்கியிருக்கிறார். அதுதான் இந்த நூல். உண்மையில் இந்த நூலை முதலில் இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்துக் கொண்டிருப்பவரே முதலில் சொன்னார். இந்த வரி நதியின் பிழையன்று என்பது கம்பனுடைய வரி. நதியின் பிழையன்று நறும்புணல் இன்மை, ஆற்றுல தண்ணி இல்லாம போறது ஆற்றின் குற்றம் அல்ல என்று கம்பன் சொல்லுவார். எப்ப சொல்லுவாரு?
அந்த தசரதன் தசரதனிடம் எப்போதோ வாங்கிய, இது முத்தையா சொன்னார்னா இன்னும் சிறப்பா இருக்கும், ஆனால் எனக்கு தெரிந்த கம்பாயனத்திலிருந்து அது சொல்கிறேன். எப்போதோ வாங்கிய அந்த வாக்குறுதிக்காக கைகேயி என் மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், இந்த இரண்டையும் சொன்ன பிறகு சொன்ன போது ராமன் தயாராகிறார். எந்த சொல்லும் ஆனால் லக்ஷ்மணனுக்கு கோபம் வருகிறது, வீறிட்டு எழுகிறார், கோபம் கொள்கிறார். அப்போது ராமன் லட்சுமணனை பார்த்து சொன்ன வரிதான், நதி நதியில் நீர் இல்லாமல் போவது நதியினுடைய குற்றம் அல்ல, அது விதியின் குற்றம் என்று கம்பன் சொல்கிறார். பின்னாடி அதைதான் கண்ணதாசன் ஆஹ் அதை வந்து ஆஹ் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் என்று, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரோ என்று கண்ணதாசன் அந்த கம்பராமாயண வரிகளையே அழகான திரைப்பட பாடலாக ஆக்குகிறார். இந்த நூலுடைய தலைப்பை அங்கிருந்து தான் பிடித்திருக்கிறார் இளங்கோ. அந்த இலக்கிய தேடல் இறுதி வரைக்கும் இருக்கிறது. அதாவது இந்த அவரோடு அவர் நொய்யல் பற்றிய நூலை ஆஹ் மேடம் வனிதா மோகன் அவர்களும் நந்தகுமார் அவர்களும் சிவராமன் ஐயா அவர்களும் இந்த நூலை எழுத வேண்டும் என்று பணித்து அவருக்கு அதுக்கான ஆவணங்களை தேடிக்கொண்டிருக்கிற போது பலமுறை உடன் பயணித்திருக்கிறேன். பலமுறை கேட்கிறேன், எப்போது வரப்போகிறது என்று கேட்டிருக்கிறேன். வந்துவிடும் என்று எங்களுக்கு தெரியும். அவருடைய உழைப்பு மாபெரும் உழைப்பு. ஏன்னா இது வெறும் அதை கதை கேட்டு எழுதுவது அல்ல இந்த நூல், இது ஆவணம். அவ்வளவு பெரிய ஆவணங்களை திரட்டி இருக்கிறார். அதற்கான உழைப்பை அவர் செலுத்தியிருக்கிறார். அந்த உழைப்பு தான் இந்த நூல். சாதாரணமா வரல, எங்களுக்கு தெரியும். அவருடைய எல்லா நூல்களும் உழைப்பு தான். அந்த siruvani வரலாறு என்பது கோவையினுடைய வரலாற்றுடைய புதிய முகம். பல பேருக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்லணும். அந்த அந்த நாற்பது ஆண்டு காலம் எப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல நரசிம்ம நாயுடு இந்த கோவையில் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது என்ற வலியை அன்றைய நகர சபையிலிருந்து தெரிவித்தாரோ, அதற்கு அப்போது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு ஆர் எஸ் புரம் என்று எளிதா சொல்லிட்டு போவோம். ஆனா ரத்தன சபாபதி முதலியாருடைய பெயர் தாங்கிய அந்த இடம் அது. அந்த ரத்தன சபாபதி முதலியார் இந்த நகர்மன்றத்தினுடைய தலைவராக இருக்கிற போது அந்த siruvani யை கோயம்புத்தூர் கொண்டு வந்த வரலாறை, நாற்பது ஆண்டுகால வரலாற்றை மிக துல்லியமான ஆவணங்களோடு எழுதிய நூல் அந்த siruvani வரலாறு. அதற்கு பிறகு கோயம்புத்தூர் வரலாறு. இப்போது அவற்றையெல்லாம் கடந்து ஒரு ஆற்றின் வரலாற்றை ஒரு காவியமாக படைத்திருக்கிறார். இது காவியமாக தான் படைத்திருக்கிறார். ஆற்றின் வரலாறு இதுக்கு முன்பாக நொய்யலை பற்றி நூல்கள் வந்திருக்கின்றன.
அந்த நூல்கள் ஒரு தகவல்களாக இருக்கின்றன. மிகச்சிறந்த தகவல்களும் அதில் இருக்கின்றன. நொய்யல் எங்கே உருவாகிறது, நொய்யல் என்னென்ன ஓடைகள் வந்து கலக்கின்றன, நொய்யல் எத்தனை அணைக்கட்டுகள் உள்ளன, எத்தனை தடுப்பணைகள் உள்ளன, குளங்கள் உள்ளன, எங்கு போய் சேர்கிறது, இந்த தகவல்கள் எல்லாம் அங்கு இருக்கும். நொய்யல் எப்படி கெட்டு போன வரலாறு இருக்கிறது. ஆனால் இந்த நூல் அதை சொல்லி இருக்கிறது, ஆனா அதை மட்டும் சொல்லவில்லை. அதற்கூடாக இந்த நொய்யலை முதல்ல அந்த மலையில தொடங்குது. அந்த முதல்ல தேவை அங்கதான் அந்த மலையில். அதை விட இதுல சொன்ன விதம் இருக்கிறது இல்லைங்களா, இந்த இந்த அந்த அந்த யுத்தி, இது ஒரு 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 நாவல். இந்த நாவலுடைய கதாநாயகனாக யார் இருக்கான்னு கேட்டா ஒரு வெள்ளைக்காரர் இருக்கார். அந்த வெள்ளைக்காரர் பேர் மார்க் ஆண்டனியோ. அந்த மார்க் ஆண்டனியோ என்கிற வெள்ளைக்காரர் ரோமானியர். அவரு ஒரு ஆய்வுக்காக, நொய்யல் ஆற்றை பற்றிய ஆய்வுக்காக இங்க வரார். அந்த ஆய்வாளர் ஒரு வெள்ளைக்கார ஆய்வாளர் இந்த நொய்யலாற்றை பற்றிய ஆய்வுகளை தேடுகிற போது அவருக்கு கிடைத்த அனுபவங்கள் தான் இந்த இந்த கதை. ஒரு நதியின் கதை என்று நாம் சொன்னாலும் ஒரு ஆய்வாளனுடைய போக்கில் இந்த நதியை பற்றிய பல்வேறு செய்திகளை உள்ளே அடைக்கிறார். அது முதல்ல முதல்ல இந்த மலைக்கு போனா இந்த மலையில என்ன இருக்கும், அந்த மலையிலிருந்து பார்த்தா இந்த சின்ன சின்ன ஓடைகள் என்னென்னலாம் வரும், இந்த ஓடைகள்லாம் சேர்ந்துதான் நொய்யல் உருவாகிறது என்று நதி மூலத்துல ஆரம்பிக்கிறார் அந்த கதை. அப்படியே வந்தா kanchimaanadhi. இந்த kanchimaanadhiன்னு எங்க பேர் வந்துச்சுன்னு ஆரம்பிச்சு எந்த ஓடையெல்லாம் சேர்ந்து எந்த இடத்துல இது நொய்யலாக பெறப்படுகிறது, நொய்யெல்லாம் என்ன அர்த்தம் என்று தேடுகிறார். அங்க அப்படியே வந்தோன்னா பேரூருக்கு வருது. பேரூருக்கு வந்தோன்னா அந்த பட்டீஸ்வரர், அந்த வரலாறு, பேரூர் என்பது ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுமைக்கும் தலைநகரமாக இருந்தது என்கிற அந்த பேரூர் வரலாற்றை சொல்லிக்கொண்டே அங்கே பேரூர் அடிகளாரோடு ஒரு பயணம் போய் அங்கு நடந்த அங்க அங்க வந்து அங்கதான் ஒரு இன்னொரு ரொம்ப அழகான பல பல பேருக்கு தெரியும், இருந்தாலும் நம் திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு ஒரு நம்முடைய மேன்மையான ஒரு நீர் வரலாற்றை அங்கே மறுபடியும் பதிவு செய்கிறார். இந்த தேவிச்சிறை அணைக்கட்டு கட்டிய வரலாறை சொல்கிற போது அந்த வரலாறு, தேவிச்சிறைங்கிற ஒரு அணைக்கட்டு கட்டப்பட்டது மற்ற அணைக்கட்டுகளை போல, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதில் இருக்கக்கூடிய கல்வெட்டு, அந்த கல்வெட்டு தான் ஒரு ஒரு அதாவது நம்முடைய மாண்பு, தமிழர்கள் என்றால் அறம், அதுதான். நாம வந்து மற்ற எல்லாரும் அடித்து கொண்டிருக்கிற போது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்வது வந்து அறம். நம்ம எல்லாரும் நேசிக்க தெரிந்தவர்கள். அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாட்டை அந்த அந்த கல்வெட்டு சொல்லுது. கல்வெட்டை படிச்சுட்டு அப்படி சொல்லி இருக்குன்னு தகவலோட போயிருந்தா பரவாயில்ல. ஆனா அந்த கல்வெட்டுக்கு ஒரு கதை எழுதியிருக்கிறார்.
ஒரு வரலாறு எப்படி நடந்திருக்கும் என்பதை அவர் அதை அழகாக ஆவணப்படுத்துகிறார். அந்த கல்வெட்டு, அந்த அந்த அணை கட்டப்பட்ட காலத்தில் அந்த மன்னர், அந்த அவருடைய பெயர் கூட பதிவு பண்றாரு. மன்னர் வருகிறார். மன்னரிடம் ஒருத்தர் வேண்டுகோள் விடுக்கிறார், பேரூர் பகுதி கடுமையான குடிநீர் பிரச்சனையில் இருக்கிறது. குடிநீர் பிரச்சனை கூட இல்ல, நாங்க கம்பு தான் விளைவிக்க முடியுது, நெல் விளைவிக்க முடியல. ஆகவே இங்க வந்து ஒரு அணை கட்டணும்னு கோரிக்கை வைக்கிறார். அணை கட்டணும்னு கோரிக்கை யார்கிட்ட வைக்கிறார்? மன்னர்கிட்ட வைக்கிறார், ராணியிடம் வைக்கிறார், அரசியிடம் வைக்கிறார். அரசி வந்து ஏன் அவர் கோரிக்கை வைக்கிறாரே நிறைவேற்றுங்கன்னு சொன்னா அங்க உள்ளூர்ல ஒருத்தர் தடுக்கிறாரு. அவர் வந்து தடுக்கும் போது ஒரு நல்ல காரியத்தை நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு அந்த கதை அழகா ஒரு கதையை படிக்கும்போது இன்னும் ரொம்ப ஆர்வமா இருக்கும். நல்ல காரியத்தை ஏன் தடுக்கிற போதுதான் அவர் சொல்றாரு, கட்டிடலாம், ஆனா இங்க வந்து நெல்லுஞ்சோறு தான் விளைவிக்க முடியல, ஆனா கம்பாவது கிடைக்குது, ஆனா கீழே இன்னொரு ஊர் இருக்குது, அங்க தண்ணி கூட குடிக்கல, ஆடு மாடுகள் தண்ணி இல்லாம தவிக்குது, இங்க அணை கட்டிட்டோம்னா அவங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும்? ஆகவே ஒரு அறம், மேல கீழே இருக்கவங்களுக்கு தண்ணி இல்லாம மேல இருக்கவங்க தடுக்க கூடாது என்கிற ஒரு அறத்தை அவர் சொல்றாரு. உடனே இது நியாயம் தானு சொல்லி அரசன் ஒரு கட்டளை எடுக்கிறார். அரசன் வந்து உடனே கட்டாதன்னு சொல்லிடல, கட்டு, ஆனா கீழே இருக்கிற அணை, அந்த கோளூர் அணை கட் ரொம்பிய பிறகுதான் ஓ அணையில நீ தண்ணியை தேக்கணும், இந்த உடன்பட்டு இந்த அணையை கட்டுக என்று ஒரு தண்ணீர் அறத்தை, இன்னைக்கு எவ்வளவு தண்ணி பிரச்சனை இருக்கு, இதுக்கெல்லாம் அறம் இந்த கோவையில் நொய்யலாறு சொல்கிறது என்கிற வரலாற்றை இந்த நூல் மிக அழகாக பதிவு செய்கிறது. இப்படி ஆரம்பித்து ஒவ்வொன்றாக எல்லாவற்றையும், அதாவது நொய்யல் அங்க அங்கிருந்து வந்த பிறகு அப்புறம் எங்க போகுதுன்னா வெள்ளலூருக்கு போகுது. நொய்யலாற்றுல பேரூர் அடிகளோடு பேசினவரு வெள்ளலூருக்கு வந்துட்டா மணிகண்டனோட பேசுவாரு. ஆனா மணிகண்டன் மணி செல்வனா இருப்பாருங்க. அங்க போயிட்டு அந்த வெள்ளலூருடைய வரலாறை அழகா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, வெள்ளலூருக்கான இந்த நூலில் இருக்கிற பதிவு எது, வெள்ளலூர் அங்க வந்து ரோமானியர்களுடைய ஒரு காலனி இருந்திருக்கிறது, ஒரு நூற்றாண்டுக்கு மேல் இருந்திருக்கலாம்னு அவர் கணிக்கிறார். ஏன்னா அவ்வளவு இந்தியா முழுக்க ரோமானியர்கள் வருகையை பதிவு செய்த மிக முக்கியமான ஒரே இடம் ஊர் வெள்ளலூர் தான். தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, வெள்ளலூரில் மட்டும்தான் அத்தனை ரோமானிய ஆவணங்கள் கிடைக்குது. அப்படின்னா அங்கு ஒரு குடியிருப்பை இருந்திருக்கும் என்ற அந்த செய்தியை இங்கே பதிவு செய்கிறார். பதிவு செய்து விட்டு அந்த அந்த ஊர், அந்த குளம் எப்படி இருக்குது, குளம் எப்படி இருந்துச்சு, குளத்தை காப்பாற்ற எடுக்கிற முயற்சிகள், கோவை குளங்கள் பாதுகாப்பு இது என்ன பண்ணுது, அப்படியே வராரு. வந்த உடனே அந்த அது அப்படியே வருது. வந்த உடனே அப்படியே வனிதா மோகன் அவர்களோடு ஒரு உரையாடல் தொடங்குது இந்த இந்த நாவல்ல. இந்த உரையாடல்ல அவங்க வந்து அந்த இப்ப பதி இப்ப பதிஞ்சுக்கிட்டாங்க இல்லைங்களா, ஏன் நான் ஏன் நொய்யலை காப்பாத்த வந்தேன் அப்படின்ட்டு. அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா இந்த நொய்யலை எப்படி கூட்டிட்டு போய் காட்டினாங்க, அவங்களுக்குமான அந்த உறவு அது எப்படி வடிவமைத்தது என்பதை இந்த இந்த நாவலுக்குள்ளார அப்படியே உள்ள வராங்க. உள்ள வந்த அப்படி வந்துட்டு இன்னைக்கு என்ன ரெண்டும் மாறி மாறி வருது. அப்படியே வந்த பிறகு அப்படியே கொஞ்சம் வந்துட்டோம்னா கீழே அப்படியே ஒவ்வொரு ஊரா போகுது. சூலூருக்கு போகும்போது என்ன நடக்குது, அங்க வாகரம்பாளையம் செல்வராஜ் வந்துருவார் உடனே. அங்க வந்து அந்த கௌசிகா நதி, இன்னைக்கு கௌசிகா நதின்னு பேர் வச்சிருக்குமே, அதுக்கு முன்னாடி என்ன நதி, அது எப்படி அதுக்குள்ளார அதுக்குள்ளார ஒரு வரலாறு பின்னாடி போயிடும். வெறும் இந்த மார்க் ஆண்டோனியோ ஆண்டோனியோவுடைய வரலாறு மட்டும் இல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ரெண்டு கல்லு பேசும், அல்லது ரெண்டு பறவைகள் பேசும். அது வந்து பறவைகள் வந்து ஒரு மித், மித் என்கிற தொன்மம், இந்த தொன்மம் நிஜம் இவையெல்லாம் வரலாறு ஆவணம், இவையெல்லாம் கலந்த ஒரு கோர்வையாக இந்த புதினம் இருக்கிறது. ஒவ்வொரு ஒரு சூலூருக்கு போனா சூலூருடைய வரலாற்றுல சூலூர் அந்த அணை கட்டப்பட்டது இல்லாம இன்னொரு அழகான ஒரு ஒரு நான் வந்து இதை வந்து மதுரையில தான் இது இருக்கும்னு நினைச்சேன். மதுரையில வந்து ஒரு செய்தி சொல்லுவாங்க, அந்த நீர்நிலை தண்ணி ரொம்ப கூடிருச்சுன்னா அதை அடைக்கிறதுக்கு வந்து கீழே ஒரு அடைப்பு இருக்கும், அந்த அடைக்க எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு சமூகம் இருக்கும், அவங்க போய் தான் எடுப்பாங்கன்னு நான் படிச்சிருக்கேன். ஆனா அந்த வரலாறு சூலூரில் இருக்கிறது என்பதை முதன் முதலாக ஆவணப்படுத்தி இருக்கிறார் இளங்கோவன் அவர்கள். அந்த கல் குண்டு ஒண்ணு கீழே இருக்கும். அங்க வந்து மன்னர் சொல்றாரு, சரி ரொம்பிருச்சு, ரொம்பனா இனி இனி அடுத்த அடுத்த மழை இன்னும் விட்டோம்னா ஊரை அடிச்சுட்டு போயிடும், உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா மக்களை வெளியேற்றிடணும். மக்களை வெளியேற்றுறது அல்ல தீர்வு, இந்த அணையை காப்பாற்றணும். காப்பாத்துறதுக்கு தான் நான் எனக்கு நீங்க வேலை கொடுத்துருக்கீங்க, நான் அதுக்கு தான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், நான் மாட்டேன். என்னன்னா என்ன பண்ணணும், உள்ளார அந்த கல் குண்டு இருக்குது, அந்த குண்டை போயிட்டு எடுக்கணும். எடுத்தோம்னா கீழே தண்ணி போயிடும், அதுக்குதான் அந்த வடிவமைப்பு இருக்கு. ஆனா எடுக்கணும்னா அவ்வளவு வேகமாக வர்ற வெள்ள நீர்ல மூச்சடைக்கு உள்ள போய் எடுக்க முடியுமானா எடுக்கிறது சிரமம். போன ஆண்டு எடுக்கிற முயற்சியில் இறந்து போயிருக்கிறார்கள். ஆகவே போகக்கூடாது இல்ல, எனக்கு அந்த கடமை இருக்குது, நான் போகணும்னு சொல்லி அங்க போய் எடுத்து அந்த தண்ணீரை காப்பாற்றிய வரலாற்றையும் சேர்த்து பதிவு செய்கிறார். பேரூர் முன்னாடி பேரூர் கோயிலுக்குள்ள வருகிற போது அந்த கோயிலுடைய சிலை வடிவங்களை காளி, அந்த காளி பக்கத்துல இருந்தா எவ்வளவு கோபமா இருக்கும், தூரம் போனோம்னா எப்படி கனிவான முகம் காட்டும் என்பதை முன்னிட்டு அதை அப்படியே வர்ணிக்கிறார். இப்படி அப்படியே வழிநடுக போயிட்டு அப்படியே திருப்பூருக்கு போனோம்னா திருப்பூர்ல இன்னொரு வடிவம் கொள்கிறது. அது அந்த திருப்பூருடைய வரலாற்றை இவ்வளவு அழகா சொல்ல முடியாது. திருப்பூருக்கு முத முதல்ல பனியன் கம்பெனி எப்படி வந்துச்சு, அங்க ரோமாபுரியிலிருந்து, அதாவது ஐரோப்பாவிலிருந்து பனியன் கம்பெனி இங்க ஆரம்பிக்கப்பட தேவையை எப்படி உணர்த்துகிறது என்பதை மிக அழகாக, அதாவது ஒரு ஒரு ஆவணத்தை இவ்வளவு அழகா கதையா சொல்ல முடியாதுங்க. அங்க ஆரம்பிச்சு பனியன் கம்பெனி எப்படி வந்துச்சு, அங்க முத முதல்ல டையிங் ஃபேக்டரி எப்படி வந்துச்சு, அந்த டையிங் ஃபேக்டரியினுடைய விளைவு அங்க என்ன ஆச்சு, டாலருக்கும் இந்த தண்ணீருக்குமான அந்த உறவு சிக்கலை அப்படியே அழகா சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு வந்தோம்னா அப்புறம் சிவராமையாவோட பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப சிவராமையா சொன்னது உண்மையில் நூற்றுக்கு நூறு உண்மையை அவர் பேசுகிறார். அந்த அந்த திருப்பூர்னா நமக்கெல்லாம் கோவம் வரும். நல்லா அப்படிதான் கவிதை எழுதும் போதெல்லாம் திருப்பூர் திட்டி திட்டி தான் கவிதை எழுதுவேன். ஆனா திருப்பூர் இன்றைக்கு இந்தியாவிலேயே வேற எந்த நகரத்தையும் நீங்க சொல்லலாம், இந்தியாவிலேயே பத்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்களை வளர்த்தெடுத்த இன்னொரு நகரத்தை சொல்ல முடியாது. வளர்த்தெடுத்தது ரெக்கார்டு இருக்குது. அவங்க ஒவ்வொரு மரத்துக்குமான ஆவணங்களை வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பு. அதுல வந்து அவர் சொல்றாரு, அவர் அவரை பற்றி எனக்கு தெரியும், எவ்வளவு பெரிய கிளாசிக் போல எவ்வளவு பெரிய நிறுவனமும் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர் முன்னாடி இருப்பார். நீங்களா வேலை செய்யுங்க நான் பாத்துக்கிறேன்னு இல்ல, அவர் முதல் களப்பணியாளராக நின்று அந்த இயக்கமாக அதை கொண்டு வருகிறார். அதை இங்க பதிவு செய்யறாங்க. அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் இது இதனுடைய இதுல நான் வந்து நிறைய விட்டுருவேன், ஏன்னா அவ்வளவு ஆவணங்கள் இருக்குது. அப்படியே போயிட்டு கடைசியில் அந்த நொய்யல், நொய்யல்ங்கிற இடம் எப்படி இருக்கு, அந்த நொய்யலுக்கு முன்னாடி அங்க ஒரு அணைக்கட்டு இருந்ததா இல்லையான்னு விவாதம் வரும்போது ரெண்டு பறவைகள் சிரிச்சுக்கிட்டு சொல்லுது, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அணைக்கட்டு இல்லைன்ட்டு. அது இருந்த வரலாறு அந்த பறவை பேசும், அன்றில் பறவை பேசும். இப்படியாக இந்த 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 நொய்யல் பற்றிய ஆவணத்தை மிக அழகான கதைகளோடு, மிக அழகான மிக துல்லியமான ஆவணங்களோடு, வரலாற்று பதிவுகளோடு ஒரு சிறப்பான முறையில் ஒரு வடிவமைத்திருக்கிறார், எழுதியிருக்கிறார் திரு இளங்கோ அவர்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் சேர்ந்து இளங்கோவை இளங்கோவுக்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளை சொல்லியாக வேண்டும். இதை வந்து இதை என்னை வாழ்த்துறை அல்லது சிறப்புரை வழங்க கூப்பிட்டார்கள் என்பதற்காக அல்ல. நான் இந்த புத்தகத்தை படித்தா நீங்க படிச்சாலும் இதே உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இந்த புத்தகத்தை சிவராமையா சொன்னதை போல எல்லா இடத்திலும் போய் சேர்க்க வேண்டும். என் ஆற்றின் வரலாறு, ஆற்றின் வரலாறு வந்து அந்த நதி, இந்த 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 வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயத்த சொல்லணும். நீ வந்து ஆஹ் சிவராமையா மேடம் எல்லாருமே வந்து ஆஹ் அவங்க தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த வேலையை செய்யறாங்க. இது வந்து இங்க அப்படின்னா அங்க சென்னையில செந்தூர் பாரி அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு, மணிகண்டன் செய்யறார், மணியன் செய்யறார், எல்லாரும் செய்யறாங்க. ஆனா எல்லாருக்கும் வந்து நம்மளால முடிஞ்சிருமானே அப்படின்னா, இப்ப சிவராமையா சொன்ன இவ்வளவு பெரிய நகரம் வளர்ந்துகிட்டே இருக்குது, வந்து சாயப்பட்டறை மட்டும் எப்படி குறை சொல்ல முடியும்? நகரம் வளர்கிற போது நகர கழிவும் போகுமேனா நமக்கு திரும்ப எல்லா மேடைகளையும் சொன்னாலும் இந்த மேடையில் நம்ம சொல்லியாகணும். திரும்ப வரலாறு சிலவற்றை கற்றுக் கொடுக்கிறது. அந்த வரலாற்றினுடைய துளிகளையும் இளங்கோ இங்க பதிவிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் the river Thames was announced biologically dead. உயிர்கள் வாழ தகுதியில்லாத ஆறு என்று தேம்ஸ் நதி அறிவிக்கப்பட்டது. யார்? உயிரியலாளர்களால் அறிவிக்கப்பட்டது. எந்த தேம்ஸ் நதி?
கல்யாணம் முடிச்சு சர்ச்சில் கல்யாணம் முடிச்சு நேரா வீட்டுக்கு போகாம தேம்ஸுக்கு வந்து ஒரு படகுல போனா அப்பதான் என் நல்லா இருக்கும்னு புனித நதியாக கருதிய அந்த நதி செத்து போனது. எந்த நாட்டில்? தொழில் வளர்ச்சி முன்னொழித்த நாட்டில். தொழில் முன்னே பெரிய நகரம் லண்டன் மாநகரம், அவ்வளவு பெரிய நகரம், நகர கழிவு தொழில் கழிவு எல்லாம் சேர்ந்துதான் அந்த ஆற்றை அசுத்தப்படுத்தியது. அப்போதுதான் அறிஞர்கள், சுற்றுச்சூழலாளர்கள் அல்ல, அறிஞர்கள் அறிவியலாளர்கள் சொன்னாங்க, ஆற்றின் மரணம் என்பது வெறும் ஒரு ஒரு சமூக பிரச்சனை அல்ல, இது உயிர் பிரச்சனை. தொழில் மாறலாம், தொழில் மாறலாம், ஆனால் ஆறு மடிந்தால் தண்ணீர் இல்லாமல் போகும், விளைநிலம் இல்லாமல் போகும். இதை காப்பாற்ற வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு அவற்றை மீட்டு தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார்கள். மக்களிடம் உணர்வுகளை பரப்புகிறார்கள். அந்த உணர்வு தான் பிரளயமாக எழுகிறது. அரசும் மக்களும் சேர்ந்து வேலை செய்கிறார்கள். இந்த நதியை அழுக்கடைய செய்யும் எந்த தொழில்நுட்பத்தையும் எந்த காரியத்தையும் நிறுத்தும் முடிவெடுத்து நடைமுறைப்படுத்தினார்கள். நடைமுறைப்படுத்தி என்ன விளைவு ஏற்பட்டுச்சுன்னா, பத்தாண்டுகளில் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன சால்மன் மீன் மீண்டும் தேம்ஸ் நதியில் வர கண்டார்கள். அதை பார்த்த உடனே it is salmon, it is salmon என்று லண்டன் மாநகர தெருக்களில் மக்கள் குதியாட்டம் போட்டாங்க. எங்கள் நதி மீட்டெடு, எங்கள் நதி மீட் உயிர் பெற்று வருகிறதுன்னு. இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் முன்னாடி இந்த year two thousand ten international thesis river award, உலகின் சிறந்த நதிக்கு கொடுக்கப்படக்கூடிய விருது தேம்ஸ் நதிக்கு வழங்கப்பட்டது. நானூறு இடங்கள் உயர்ந்த தொழில்நுட்பம் வந்திருக்கிறது என்று. இப்ப நமக்கு என்ன ஒரு செய்தியை வந்து இளங்கோ இதுல சொல்றாருன்னா, தேம்ஸ் செத்து போனதாக அறிவிக்கப்பட்ட போது நொய்யல் உயிரோடு இருந்தது. நிறைய சூலூர் ஏர்போர்ஸ்ல இருந்து நொய்யல் ஆத்துல வந்து நீச்சல் பயிற்சி கொடுத்திருக்காங்க. இங்க வாலாங்குளத்துல வாலாங்குளத்துல சினிமா எடுத்து தமிழ் சினிமாவில படகு கரை புரண்டு அலைவோட பாடல் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. பக்கத்துல இருக்கிற உடுமல்பேட்டையிலையும் தாராபுரத்திலையும் அமராவதி ஓடிக்கொண்டிருந்தது. பாலாறு ஆறாக இருந்தது. சென்னையில் கூவம் கூட நதியாக இருந்தது. பச்சை முதலியார் அதை பதிவு செய்திருக்கிறார். ஆற்றில் நான் அன்னைக்கு உயிரோடு இருந்த ஆறு அன்றைக்கு செத்து போனதாக அறிவிக்கப்பட்ட தேம்ஸ் செத்து போனதாக அறிவிக்கப்பட்ட போது நம்முடைய ஆறுகள் உயிரோடு இருந்தன. செத்து போன ரிவர் தேம்ஸ் இன்றைக்கு உயிரோடு இருக்கிற போது நம்ம ஆறுகள் இறந்து கிடக்கிறதுனா எங்கோ தவறு இழைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த வரலாற்று படிப்பினையிலிருந்து நம்முடைய ஆறுகளை மீட்ப மீட்பதற்கான ஒரு வரலாற்றை இந்த இந்த நூல் சொல்கிறது.
அதான் இந்த நூல் சொல்லுது. இது மீட்க முடியாமலாம் இல்ல, முயற்சி செய்தால் மீட்க மீட்க வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துகிறது இந்த நூல். வெறும் அவலத்தை மட்டும் சொல்லவில்லை. கடைசி அந்த தலைப்பு வந்து இன்னும் மீதம் இருக்கிறது நம்பிக்கை. இந்த புத்தகம் தான் எங்களை எல்லாம் இணைத்தது. இந்த புத்தகம் வந்து இது ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பு, தொண்ணூறுகள்ல வந்துச்சு. பூவுலகின் நண்பர்களுடைய முதல் நூல் அதுதான். சூழலியல் ஒரு அறிமுக ஒரு நூல். இன்னொன்று இன்னும் மீதம் இருக்கிறது நம்பிக்கை. எல்லாம் கெட்டு போயிடல, நம்ம முயற்சி பண்ணாலும் எல்லாம் நடக்கும்ட்டு. அந்த நூலுடைய தலைப்பை தான் இறுதியாக அந்த பக்கத்தை இந்த கதைக்கு வைத்திருக்கிறார். அந்த நூல் தான் நம்பிக்கை விதைக்கிறது. அந்த அந்த ரோமானியர் எல்லாத்தையும் பார்த்து நான் வியாபாரம், எங்க தாத்தா தான் இங்க முதல்ல இங்க பனியன் கம்பெனி கொண்டு வர வந்தாரு, அதன் விளைவுகளை எழுந்து நான் வந்து காப்பாற்ற வந்திருக்கிறேன், உங்க ஊர் இது நீங்க காப்பாற்றணும்ட்டு அந்த ரோமானியனுடைய குரலாக இந்த நாவல் முடிகிறது. நம்பிக்கை விதைத்து முடிகிறது. அந்த ரோமானியனாக வருபவர் இளங்கோதான், எனக்கு தெரியும். ஆனா அந்த ஆனாலும் அவர் ரோமானியராகவே இருக்கட்டும், அவருடைய குரல் அந்த கடைசி கடைசி குரல் இன்னும் மீதம் இருக்கிற நம்பிக்கை என்பது மட்டும்தான் இந்த நூலில் மையமாக நாம் வைத்துக் கொண்டு இந்த வரலாற்றை கற்று வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து இன்னொரு நூலை இளங்கோ எழுதுவார். நொய்யல் ஆற்றில் நன்னீர் ஓடும் வரலாற்றை பதிவு செய்வார். பதிவு செய்ய வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.